ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து அமாவாசைங்க. அது வந்து பௌச அமாவாசை அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அதுவும் இன்றைக்கி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைனால இதை வந்து சோமவார அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்கு உரித்தான நாள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வர்றது ரொம்பவும் சிறப்பு. ஸோ இன்றைக்கி நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ளே, அதாவது நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி தூங்க போனாலும் சரி, இந்த இரண்டு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ முன்ஜென்ம பாவ பலன்கள் தீர்ந்து ஒரு பத்து பேருக்காச்சும் உணவு போட்ட ஒரு புண்ணிய பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குமாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து காலையில் வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். நிறைய பேர் வந்து அதை வந்து செஞ்சுருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து முன்னோர்களுக்கு வந்து படையல் போட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல், உடல் நலக்குறைவு இல்லாமல், குடும்பத்தில் வந்து ஒரு நன்மைகள் பெருகி ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் வந்து எப்போவுமே இருக்குமா. அதற்காக இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக நூறு சதவீதம் வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையிலையுமே நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, இரண்டு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஒரு அகல் விளக்கு இருந்தாலும் போதும். ஒன்றில் வந்து அரிசி மாவோ பச்சரிசி மாவோ இல்லை பச்சை அரிசியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரை கட்டியோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை வந்து வாசலில், நம்ம தலைவாசலில் வலதுபுறமும் இடதுபுறமும் ஒன்று ஒன்று வச்சாலும் சரி, ஒரு ஒரு பாத்திரம் தான் வச்சுருக்கீங்க இல்லை ஒரு அகல் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, இப்போ மாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சுருக்கீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வெளியே வச்சுருங்க. தலைவாசலுக்கு வெளி பக்கமாக வைங்க. வச்சுட்டு நம்ம வந்து கதவை சாத்தும் போது அதை வந்து வாசலில் அந்த செவுரு சைடு இல்லை வாசலில் அப்படி தூவி விடுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து யாருக்காச்சும் நம்ம வந்து தானம் பண்ணணும், உணவு தானம். ஸோ அதை வந்து நம்மளால் பண்ணுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த சின்ன எளிமையான முறையில் வந்து இதை வந்து செய்யலாம். இதுவும் ஒரு வகையில் உணவு தானம் தான். எதுக்கு நம்ம வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்கிறதே மிகப்பெரிய தானம் தான். ஸோ அதுவே மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து பலன்களை தான் கொண்டு வந்து தரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாவை வந்து வீட்டு வாசலில் தூவி வைங்க, இல்லை அப்படியே வச்சாலும் கூட அது வந்து ஒரு நூறு எறும்பாச்சும் வந்து கண்டிப்பாக மறுநாள் காலையில் பார்க்கும்போது சாப்பிட்ருக்கும். அப்படி சாப்பிட்ருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. இந்த அமாவாசை வந்து நம்மளுக்கு வந்து இந்த வருஷத்தோட கடைசி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி அமாவாசை. ஸோ வந்து நம்மளோட கஷ்டங்களும் அதே மாதிரி கடைசியாக தீர்ந்து நம்மளுக்கு வந்து இனி வரக்கூடிய புது வருடம் நல்லா பிறப்பதற்கு இந்த ஒரு பரிகாரம் வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ வந்து நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் வந்து பச்சரிசி இல்லை, பச்சரிசி மாவு தான் இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வச்சு கூட நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி செய்யலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம், இல்லை தனித்தனியாக கூட வைக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.